தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் சார்பில் மாபெரும் இரத்த தான முகாம் நடைபெற்றது எழுபத்தி ஐந்தாவது குடியரசு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் நெல்லை மாவட்டம் மேலப்பாளையம் மஸ்துல் அக்ஸா கிளை மற்றும் திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் இரத்த தான முகாம் மேலப்பாளையம் ரயில் நிலையம் அருகில் உள்ள பிரைநகரில் மஸ்துல் அக்சா பள்ளிவாசலில் வைத்து நடைபெற்றது இந்த கூட்டத்திற்கு தமிழ்நாடு தௌஹித் ஜமாத் நெல்லை மாவட்ட தலைவர் மசூத் உஸ்மானி தலைமை தாங்கினார் மஸ்துல் அக்சா கிளை நிர்வாகிகள் முன்னிலை வகித்தனர் இந்த கூட்டத்திற்கு சிறப்பு உறுந்தராக நெல்லை மண்டல காவல் துணை ஆணையாளர் சதீஷ்குமார் கலந்து கொண்டு வாழ்த்துறை மற்றும் ரத்ததானம் செய்த கொடையாளர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார் இதில் மாவட்ட செயலாளர் அன்சாரி மாவட்ட பொருளாளர் உமர் மொஹதீன் மாவட்ட துணைச் செயலாளர்கள் சிராஜ் பாசித் அஸ்ரப் ஆகியோர் கலந்து கொண்டனர் கிளை தலைவர் சித்திக் கிளை செயலாளர் காஜா கிளை பொருளாளர் யூசுப் கிளை துணைத் தலைவர் மௌலானா துணைச் செயலாளர் அகமது சாஹிப் ஆகியோரும் கலந்து கொண்டனர் இம்முகாமில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட குருதி கொடையாளர்கள் கலந்து கொண்டு தங்களது உதிரத்தை தானமாக கொடுத்து தங்களது மனிதநேயத்தை வெளிப்படுத்தினர் இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை மாவட்ட மருத்துவ அணி செயலாளர் கோட்டு சாதிக் கிளை தொடரணி மற்றும் மருத்துவ சேவை அணி செயலாளர் ஷேக் அப்துல்லா சிறப்பாக செய்து முடித்தனர் கிளை துணைத் தலைவர் மௌலானா நன்றியுரை வழங்கினார் இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் இங்கே குளிமேருக்கும் அனைவர்கள் மீதும் இன்று நிலாட்டுமாக தமிழ்நாடு தௌவிஸ் ஜமாத் மற்றும் அரசு மருத்துவமனை இணைந்து நடக்கும் மாபெரும் இரத்த தான முகாம் எழுபத்தி ஐந்தாவது இந்திய குடியரசு தினத்தை முன்னிட்டு இங்கு நடைபெற்று கொண்டிருக்கின்றது இதில் அக்ஷாவுடைய கிளை சார்பாக இன்று துவக்கப்பட்டு சுமார் ஒரு ஐம்பதுக்கு மேற்பட்டவர் இரத்த தானத்தை வழங்குவதற்கு இங்கே இருக்கின்றார்கள் இஸ்லாம் பிறர் நலம் நாடக்கூடிய பார்க்கம் அத்தீனு அ நசிகா பிறர் நலம் நாடுவதே இஸ்லாம் சொல்லக்கூடிய போதனை அதன் அடிப்படையாக நாம் இந்த முகாம்களை வருடம் தூரம் குடியரசு தினம் சுதந்திர தினம் இது போன்ற தினங்களில் எங்களுடைய இஸ்லாமிய சகோதரர்கள் இரத்தத்தை தானமாக வழங்குகின்றார்கள் அதே போல அவசர இரத்த தானம் இதுவும் நாங்கள் டெய்லி என செய்கிறோம் அரசு மருத்துவமனைக்கு வழங்கி கொண்டிருக்கின்றோம் இதெல்லாம் எங்களுக்கு இஸ்லாம் சொல்லக்கூடிய அடிப்படை தான் அந்த அடிப்படை நோக்கமாகவே நாம் இந்த இரத்த தானத்தை செய்து கொண்டு இருக்கின்றோம் இதில் இஸ்லாம் சொல்லக்கூடிய படிப்பினைகள் பிறருடைய நலத்தை நாட வேண்டும் என்ற ஒரே ஒரு குறிக்கோளாக நாங்கள் அனைவர்களும் அதில் என்ன செய்கிறோம் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம் இந்த இஸ்லாம் சொல்லக்கூடிய அனைத்து போதனைகளும் எங்களுக்கு நாளை மறுமையிலே இறைவன் தரக்கூடிய வெகுமதியே பிறருடைய அன்பையும் நேசத்தையும் பெற்றுத்தரக்கூடிய காரியங்களில் நீங்கள் முன்மாதிரியாக இருக்க வேண்டுமென்ற ஒரே காரணத்தினால் நாங்கள் இந்த மாதிரி இரத்த தானமும் அதே போல மருத்துவ உதவிகள் ஆம்புலன்ஸ் சேவைகள் இது போன்ற பல்வேறு செய்திகளை இந்த ஜமாத் தமிழ்நாடு தகுதி ஜமாத் செய்து கொண்டிருக்கின்றது இந்த தமிழ்நாடு மட்டுமல்லாமல் வளைகுடா நாடுகளிலும் கேரளாவிலும் மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ்நாடு ஜமாத் அவசர இரத்த தானம் இரத்த தான முகாம்களை செய்து கொண்டிருக்கிறது எல்லா புகழும் இறைவனுக்கே அலஹம்துல்லா நன்றி